சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சேவியர் தாஸ் ஆம்புலன்ஸ் செல்வதற்காக தனது பிரச்சாரத்தை நிறுத்திய செயல் வரவேற்பை பெற்றுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதியில் சேவியர் தாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கொத்தமங்கலம் கடைவீதியில் 9:15 மணிக்கு வரவேண்டிய அவர் தாமதமாக சுமார் 9:55 மணிக்கு வந்தடைந்தார். அப்போது 10 மணிக்குள் பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் தனது பேச்சை தொடங்கிய போது அவ்வழியாக ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது. இதனால் அவர் தனது உரையை நிறுத்திவிட்டு ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டார்.
நீங்க தான் வழி விடணும்.
போட்டுங்க.
இங்கே தான் வரணும். இருக்கிறதே 2 நிமிஷம்.
வழி விடுங்க, வழி விடுங்க, போட்டுங்க, வழி விடுங்க. வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா, லேசா பின்னாடி மூவ் பண்ணி போட்டுப்பா. போட்டு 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 கொஞ்சம் வழி விடுங்க, எல்லாரும் ஓரமா இருந்துக்கிறங்க. நம்பிக்கையா சொல்லிட்டு கிளம்புறேன். ஒரே முறை வாய்ப்பு கொடுங்கள் எனக்கு. உங்களுக்கு நம் கொத்தமங்கலம் மக்களுக்கு நன்றியா இருப்பேன். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பாதத்தொட்டு கழுகிற இரட்டை வாக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.